இறையேசுவில் அன்பானவர்களே, சிலுவை அடையாளம் வரைதல், சிலுவை அடையாளம் வரைவது, அதனுடைய பொருள், இவற்றை பற்றி இந்த காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். சிலுவை அடையாளம் பல விதங்களில் வரைபவர்கள் உண்டு. அவசரமாக ஏனோ தானோ என்று இத்தகைய விதத்திலே வரைகிறவர்களெல்லாம் ஏதோ கடமைக்கு செய்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். உண்மையில் சிலுவை அடையாளம் நாம் எவ்வாறு வரைய வேண்டும்? சிறிய வடிவம், பெரிய வடிவம் என்று இரண்டு வடிவங்கள் இருக்கிறது என்பது நமக்கு தெரியும். நாம் சிறிய வடிவத்தை இவ்வாறாக சொல்லலாம். தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். இது சிறிய வடிவம். பெரிய வடிவம் என்று சொல்கிற போது திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் எதிரிகளிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். இந்த இரண்டு விதங்களில் நாம் சிலுவை அடையாளம் அறிவோம். சிலுவை அடையாளத்திற்கு பலவிதமான பொருள்கள் உண்டு. சிலுவை அடையாளம் நமக்கு தெரியும். சிலுவை கிறிஸ்தவருடைய மீட்பின் அடையாளம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு மீட்பை தந்தது சிலுவை வழியாக. ஆகையால் சிலுவை நமக்கு மீட்பினுடைய விடுதலினுடைய சின்னமாக இருக்கிறது. ஆகையால் நாம் சிலுவை அடையாளம் எப்போதும் போட்டு நமது நம்மையே தூய்மைப்படுத்துவது, நம்மை நமது விசுவாசத்தை வெளிப்படுத்துவது என்று நாம் செய்கின்ற ஒவ்வொன்றிற்கு பின்னாலும் பல பொருள்கள் உண்டு. அப்போது சிலுவை அடையாளம் சிறிய வடிவத்தினுடைய பொருள் விளக்கத்தை நாம் இப்போது காண்போம். சிலுவை அடையாளம் போடுகிற போது பலரும் பல விதங்களில் இடுகிறார்கள் என்று முதலிலே சொன்னேன். நாம் இப்போது நான் ஒரு விதத்திலே போட்டதை நீங்கள் கண்டீர்கள். தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். இது ஒரு விதம். நான் எனது கரங்களை வலப்புறமிருந்து இடப்புறம் எடுத்ததாக நீங்கள் கவனித்திருப்பீர்கள். அதுபோல இந்த கரங்களில் இந்த மூன்று விரல்களை ஒன்றாக சேர்த்து வைத்து சிலுவை அடையாளம் வரைந்ததையும் கவனித்திருப்பீர்கள். இந்த ரெண்டையும் பற்றி உங்களுக்கு இப்போது தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். அதாவது இந்த மூன்று விரல்கள் என்று பார்க்கிற போது இது இப்படி நாம் பிடிக்கின்றோம். உண்மையில் இப்படி அல்ல நாம் சரியாக பிடிக்க வேண்டியது. இந்த ரெண்டு விரல்களையும் இவ்வாறாக எக்ஸ் வடிவத்தில் வைத்துவிட்டு இதை இதனுடைய மேலாக இப்படி வைத்து, ஆக்சுவலி உண்மை உண்மையில் இந்த வடிவத்தில் அது சரியான முறையிலே நமக்கு பிடிப்பதற்கு வசதியாக இருக்காது. ஆகையால் தான் இப்படி மூன்று விரல்களை சேர்த்து பிடிப்பது. இப்படி பிடிப்பதனுடைய அடையாளம் என்பது கிறிஸ்து என்பதனுடைய அடையாளமாக நாம் பார்த்திருப்போம். எக்ஸ் வடிவத்திற்கு மேலாக ஒரு சிலுவை, ஒரு பி என்ற விதத்திலே சிம்பிள் எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீங்க. அது இயேசு கிறிஸ்துவனுடைய அடையாளமாக இருக்கிறது. கிறிஸ்து என்பதனுடைய அடையாளமாக அது இருக்கிறது. அதனுடைய அடையாளமாகத்தான் இப்படி பிடிப்பது. இது சரியாக எல்லாராலும் பிடிக்க முடியாது என்பதனால் நாம் இப்படி மூன்று விரல்களை சேர்த்து பிடித்து மூவர் இறைவனை வெளிப்படுத்தி கொண்டு மூவர் இறைவனுடைய அடையாளமாக இந்த மூன்று விரல்களை சேர்த்து பிடிக்கிறோம். அடுத்தபடியாக இந்த இரண்டு விரல்கள் இங்கே மடக்கி வைத்திருப்பது இயேசு கிறிஸ்துவனுடைய இறைத்தன்மையையும் அதுபோல மனிதத்தன்மையும் ரெண்டு தன்மைகள் இயேசுவில் முழுமையாக நிறைந்திருந்ததனுடைய அடையாளமாக இவ்வாறாக ரெண்டு விரல்களை சேர்த்து பிடித்திருக்கிறோம். அடுத்தபடியாக தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமீன். அதாவது தந்தை என்று சொல்கிற போது நாம் நெற்றியிலே அதாவது தந்தை கடவுள் எல்லாவற்றுக்கும் முதன்மையானவர், படைத்தவர். ஆகியால் அதனுடைய வெளிப்படையாக நாம் சிலுவை அடையாளம் போட தொடங்குகிற போது முதலிலே நெற்றியிலே கரங்களை வைக்கிறோம். அடுத்தபடியாக அங்கிருந்து நாம் கரங்களை எடுத்து மார்பு பகுதியில் வைக்கிறோம். உண்மையில் சொல்லப்போனால் இது நாம் வயிற்று பகுதியிலாக கொண்டு செல்ல வேண்டியது. ஏனெனில் தந்தையிடமிருந்து மகன் பிறக்கிறார் என்பதனுடைய அடையாளமாகவும், அதுபோல அன்னை மரியாவனுடைய உதரத்தில் வந்து பிறந்து மனிதனாக பிறந்தார் என்பதனுடைய அடையாளமாக நாம் வயிற்றிலே கொண்டு வர வேண்டும். மேலிருந்து கீழ் வருவது தந்தையிடமிருந்து பிறக்கிறார் என்பதனுடைய அடையாளமாகவும், வயிற்றிற்கு கொண்டு வருவது அன்னை மரியிடம் மனிதனாக உருவெடுத்தார் என்பதனுடைய அடையாளமாக நாம் இங்கே கொண்டு வருகிறோம். அடுத்ததாக நாம் பார்க்கிற போது வலப்புறமிருந்து இடப்புறம் செல்வது. அதாவது இதற்கு மூன்று விதத்தில் பொருள்கள் உண்டு. வலப்புறம் இருந்து இடப்புறம் போவது, அதாவது வலப்புறம் என்பது வெளிச்சத்தினுடைய வாழ்வினுடைய இடமாக அறியப்படுகிறது. நமக்கு தெரியும், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறுதி தீர்ப்பை பற்றி சொல்கிற போது மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் வலப்புறம் இருக்கிற நீதிமான்கள் வெள்ளாடுகள் என்று சொல்லுகிறார். அதாவது வலப்புறம் இருக்கிற இந்த வெளிச்சம், அந்த வாழ்வு, அந்த வாழ்வை வலப்புறம் இருந்து இடப்புறத்திற்கும் வீசுகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதனுடைய அடையாளமாக நாம் வலப்புறம் இருந்து இடப்புறம் கொண்டு செல்கிறோம். அதற்கு இன்னொரு பொருள் உள்ளது என்னது என்றால், இயேசு கிறிஸ்து முதலில் வந்து சீடர்களோடு போதித்தார், நீங்கள் யூதர்களிடம் பிற இனத்தவரிடம் போக வேண்டாம், யூதர்களிடம் முதலில் செல்லுங்கள். அப்போது மீட்பு என்பது யூதர்களுக்கு உரியது. முதலில் யூதர்களுக்கு அடையாளமாக வலப்புறத்தையும் பிற இனத்தாருக்கு, யூதர்களிடமிருந்து பிற இனத்தாருக்கு மீட்பு வருகிறது என்பதனுடைய காட்டுவதற்காக யூதரிடமிருந்து பிற இனத்தாருக்கும் இயேசு கிறிஸ்து மூலமாக நமக்கு மீட்பு வருகிறது என்பதனுடைய அடையாளமாக இடப்புறத்திற்கு கொண்டு வருகிறோம், இடப்புறத்திற்கு கொண்டு வருகிறோம். இனி ஒரு பொருள் உள்ளது என்ன என்றால், ஆயரவர்களோ அல்லது தந்தையர்களோ ஆசீர்வதிக்கிற போது இவ்வாறாக ஆசீர்வதிப்பார்கள். இவ்வாறு ஆசீர்வதிக்கிற போது நாம் காண்கிறோம், அவர்களுடைய இடப்புறத்திலிருந்து வலப்புறத்திற்கு அவர்கள் கரங்களை எடுக்கிறார்கள். அதாவது அங்கே எதிர்ப்புறத்தில் இருக்கிற மக்களுடைய வலப்புறம் இருந்து இடப்புறமாக அவர்கள் ஆசீர்வதிக்கிறார்கள். அப்போது அந்த ஆசீர்வாதத்தை அப்படியே அவர்கள் தருகின்ற விதத்திலே நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அவர்களை அப்படியே கண்ணாடியாக நாம் ஏற்றுக்கொள்கிறதனுடைய அடையாளமாக வலப்புறம் இருந்து இடப்புறம் கொண்டு செல்கிறோம். அன்பானவர்களே, இனி இடப்புறம் இருந்து வலப்புறம் போடுபவர்கள் உண்டு. அது ரெண்டுமே புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டும் தவறா என்று கேட்டால் ரெண்டுமே சரிதான். ரெண்டுக்குள்ளும் உண்மையில் அர்த்தங்கள் உண்டு. அதாவது இடப்புறம் இருந்து வடப்புறம் வரைவதை பற்றி கூறுகிற போது அவர் தந்தையை இங்கே வைக்கிறோம், மகன் இங்கே வருகிறது. அதாவது தந்தையிடமிருந்து மகன் பிறக்கிறார். இனி இடப்புறம் இருந்து வலப்புறம் வருவது என்று சொல்கிற போது இடப்புறம் இயேசு கிறிஸ்து இறந்து பாபிகளுக்கு, அதாவது இயேசு கிறிஸ்து இறந்து பாதாளத்தில் இறங்கி, அதாவது இடப்புறம் பாதாளத்தினுடைய அடையாளமாக அங்கிருந்து அவர்களை எல்லாவரையும் கூட்டிக் கொண்டு விண்ணகத்திற்கு வந்தார். அப்போது பாதாளத்தில் இறங்கி அவர் வாழ்வுக்கு விண்ணகத்திற்கு கொண்டு வந்தார். இருள் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து அந்த இருளிலிருந்து வாழ்வுக்கு மக்களை அழைத்து வருவதனுடைய அடையாளம். இந்த ரெண்டு முறைகளும் பயன்படுத்தப்படுகின்றன நமது கத்தோலிக்க திருச்சபையில். அது ரெண்டுமே ரெண்டு முறையில் உள்ளவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது. அப்போது வலப்புறமிருந்து இடப்புறம் வரைவது என்பது நமது கீழை திருச்சபை மக்கள் பயன்படுத்துகின்ற மரபு. இப்போது கீழை திருச்சபை மரபுப்படியாக நமது இந்தியா நாட்டிலே சீரோ மலபார், சீரோ மலங்கரை மக்கள் கீழை திருச்சபை முறையை பயன்படுத்துகின்றவர்களாக இருக்கின்றார்கள். அதுபோல லத்தீன் திருச்சபையை சேர்ந்த மக்கள் மேற்கத்திய முறையை பயன்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். அப்போது கீழை திருச்சபை மக்களுடைய முறை என்பது தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமீன். அதுபோல மேற்கத்திய மக்களுடைய முறை என்பது தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமீன். அப்போது இந்த ரெண்டு முறையிலும் உண்மைகள் இருக்கின்றன. இந்த ரெண்டு முறையிலும் விசுவாசம் உண்டு. இந்த ரெண்டு முறையும் சரிதான். ஆனால் அந்தந்த பாரம்பரியத்தை சேர்ந்தவர்கள் அந்தந்த முறைகளை பயன்படுத்த வேண்டும் என்பது மட்டும்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, அறிந்து கொள்ள வேண்டியது, நாம் கடைபிடிக்க வேண்டியது. இதுதான் சரி என்று அவர்களிடம் வாதிடவோ அல்லது இது தவறு என்று அவர்களை குறை சொல்லவோ நாம் முயல வேண்டிய ரெண்டுக்கும் அதற்கான உண்மைகளும் அதற்கான தெளிவுகளும் அதற்கான போதனைகளும் உண்டு. அதை நாம் புரிந்து கொண்டால் போதும், ஏற்றுக்கொண்டால் போதும். நமது முறைப்படி நாம் நமது வாழ்க்கையில் இந்த சிலுவை அடையாளம் போட வேண்டும். இனி நாம் கவனித்தோம் என்றால் சிலுவை அடையாளம் வரைந்துவிட்டு நாம் கை கூப்பி வேண்டும், ஆமேன் என்று சொல்ல பலரும் இப்போது சிலுவை அடையாளம் வரைந்துவிட்டு இப்படி செய்கிறவர்கள் உண்டு, இப்படி செய்கிறவர்கள் உண்டு, பலவிதமான ஆக்ஷன்ஸ் எல்லாம் போடுகிறவர்கள் உண்டு. அதெல்லாம் தவறான முறை. நாம் சிலுவை அடையாளம் போகிற போடுகிற போது நம்ம முதலே சொன்னபோது மூவர் இறைவனை நாம் வெளிப்படுத்துகிறோம், கடவுளுடைய படைப்பை நாம் நினைவு கூறுகிறோம், மகன் பூமிக்கு வந்தார் என்பதை நினைவு கூறுகிறோம், நமது வாழ்க்கையில் தூய ஆவியானவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை எடுத்துரைக்கிறோம். இந்த மறை உண்மைகளை தியானித்துக் கொண்டு வேண்டும் நாம் இந்த சிலுவை அடையாளம் போடுவது. அப்போது இந்த சிலுவை அடையாளம் போடுகிற போது நமக்கு முன்னால் இயேசுவினுடைய சிலுவை நிற்கிறது, அங்கே மூவர் இறைவன் பிரசன்னமாகி இருக்கிறார்.
ஆமேன் என்று சொல்லி அவர்களுக்கு வணக்கம் செலுத்தி நாம் அந்த சிலுவை அடையாளத்தை முடிக்கிற போது நமது வாழ்வில் நிச்சயமாக ஆசீர்வாதங்கள் நாம் வந்து பெற்றுக்கொள்கிறோம். இனி பெரிய சிலுவை அடையாளம் போடுகிற போது திருச்சிலுவை அடையாளத்தாலே எங்கள் எதிரிகளிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அப்போது இங்கு நெற்றியில் சிலுவை அடையாளம் போடுவது நாம் தெரியும். முதலிலே நெற்றி தந்தையினுடைய அடையாளமாக, படைத்தவருடைய அடையாளமாக இருக்கிறது. அங்கே நாம் முதலிலே செல்கிறோம். இந்த தந்தை இந்த பெருவிரலை நாம் பிடித்து இந்த சிலுவை அடையாளம் போடுகிறோம். இந்த சிலுவை அடையாளம் போடுகிற போது நாம் ஜெபிக்க வேண்டியது, இந்த தலையிலிருந்து தான் பலவிதமான தவறான சிந்தனைகளும் பாபங்களும் அழுக்குகளும் எல்லாம் வருகிறது. இயேசு சொல்கிறார், உள்ளுக்குள் செல்வதல்ல, மாறாக உள்ளிலிருந்து வெளியே வருவதுதான் மனிதனை தீட்டுடையவனாக மாற்றுகிறது. அந்த உள்ளத்தில் இருக்கிறவை என்பது சொல்லுகிறது இந்த தலையிலே இருக்கக்கூடியவை, அவற்றை தூய்மைப்படுத்தும் ஆண்டவரே என்று சொல்லி நாம் இந்த சிலுவை அடையாளம் போடுகிறோம். அடுத்ததாக இந்த உதட்டிலே நாம் சிலுவை அடையாளம் போடுவது, இந்த வார்த்தை, வார்த்தையாகின்ற கடவுளை, வார்த்தையாகின்ற மிசிகாவை, இயேசு கிறிஸ்துவை நினைவு கூர்ந்து நாம் அந்த இடத்திலே சிலுவை அடையாளம் வரைகிறோம். நமது வார்த்தைகள் தூயனவாக இருக்க வேண்டும். நல்ல வார்த்தைகளை பேசுகின்றவர்களாக மாற மாற வேண்டும். கெட்ட வார்த்தைகள் எனது வாயிலிருந்து வரக்கூடாது. சபிக்கிற வார்த்தைகள் எனது வாயிலிருந்து வரக்கூடாது. ஆசீர்வதிக்கின்ற வார்த்தைகள் என் வாயிலிருந்து வர வேண்டும் என்று ஜெபித்தவாறு இந்த நாவிலே நாம் சிலுவை அடையாளம் இடுகிறோம். அடுத்தபடியாக இதயத்திலே நாம் சிலுவை அடையாளம் போடுவது, இதயம் தூய ஆவியானவர் உறைகின்ற இடம். அந்த இடத்தில் நாம் தந்தையையும் மகனையும் தூய ஆவியாரையும் நாம் இங்கே நினைவு கூறுகிறோம். தூய ஆவியானவருடைய இந்த இதயத்திலே அழுக்காறுகள் என்று நிறையாதபடி, பாபத்திற்கு நான் இடம் கொடுக்காதபடி, அலகைக்கு எனது இதயத்திலே இடம் கொடுக்காதபடி, கடவுளுக்கு முதலுரிமை கொடுத்து கடவுளுடைய இருப்பிடமாக எனது இதயத்தை மாற்ற வேண்டும் என்று ஜெபித்து அந்த இடத்திலே நாம் சிலுவை அடையாளம் வரைகிறோம். இவ்வாறு நாம் சிலுவை அடையாளத்திலே இவ்வளவு பொருள்கள் நிறைந்திருக்கின்றன. ஆகையால் நாம் சிலுவை அடையாளம் போடுகிற போது மிகவும் கவனத்தோடும் பக்தியோடும் ஜெபத்தோடும் நமது உடலிலே நாம் சிலுவை அடையாளம் வரைந்து நம்மையே நாம் தூய்மைப்படுத்துவோம். தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன்.